எஸ்எஃப்ஐங்கிறது ஒரு அடிமட்ட ஊழியர். அது மட்டும் இல்லாமல் இது அரசு ஊழியரே கிடையாது. Naveen வந்திருக்கார் சார், அவருக்கு கொடுத்த வேலைவாய்ப்பு அவருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த எண்பது ஏதோ எழு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கு அந்த இடம், மூணு சென்ட் இடம். அதை வச்சு அவர் என்ன விவசாயம் என்ன பண்ண போறார்? மூணு சென்ட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? வீடு கட்டலாம். ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி கொடுத்தது ஒரு பூர்வீக ஊரை விட்டு அவர் காலி பண்ணி போய் அங்கே போய் இருப்பாராங்கிறது கேள்விக்குறி.
நிக்கிதாக்கு கும்பிட்றேங்க. நிக்கிதா வந்து இனிமேல் நீங்கள் யாரும் என்னை வந்து நிக்கிதா நிக்கிதான்னு துயரம் பண்ணாதீங்க. CBIட்ட போய் நிக்கிதா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுங்க. அந்த வழக்கு த்ரீ not two Nikita வழக்கு CBIக்கு போனது. எனக்கு இந்த வழக்கு போனது கூட பிரச்சனை இல்லை, நிக்கிதா வழக்கு அங்கே போனதான் எனக்கு ரொம்ப திருப்தி. ஏன்னா நமக்கெல்லாம் தொந்தரவு வராது நிக்கிதா மூலமாக.
இங்கே உள்ள சிபிசிஐடியோ இல்லை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோ இதை விசாரிச்சா உண்மை வெளிவராது அப்படிங்கிறத தான் நாங்கள் முன்னிறுத்துறோம். ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து CBIக்கு மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறதை முறையிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் அதுக்கு ஒத்துக்கல.
நான் சிபிசிஐடி கூட மட்டும் கூட கேட்கல. நான் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். பல நேர்மையான உயர்மட்ட அதிகாரிகள், கீழ்மட்ட அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களை ஏன் தமிழக அரசு நம்ப தயார் இல்லை என்று தான் நான் எடுத்து கூறினேன்.
சொல்லிட்டாப்ல வந்தோடனே சொல்லிட்டா அப்புறம் நான் ஆகுது எங்களுக்கு நான் கேட்டு சொல்றது காம்பன்சேஷன் நான் தமிழ்நாடு அரசு
ஏஜி சார் பேப்பர்ஸே நம்மகிட்ட கொடுக்கல. கொடுக்க
அது என்ன ஆகும்? டயலாக் மட்டும் ஸ்டடி பண்ணுறேன். மனுஷன் முடிச்சு நான் வந்து டூ வீக்ஸ் தள்ளி போகிறேன். தமிழ்நாடு அரசு சொல்லிட்டாப்ல வந்தோன்னே சொல்லிட்டு அப்புறம் நான் மேலும் கேட்டுக்கிறேன். அதுக்கு மேலே பார்த்து செக் பண்ணுறது தான் வெரிஃபை பண்ணுறேன்.
அது அது ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு டூ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப
வழக்கு அஜித்தோட வழக்கு எந்த நிலை எந்த நிலைமை இருக்கு?
இல்லை, அதான் இப்போ CBIக்கு கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. Investigation almost completed. அதை ப்ரீவியஸ் ஹியரிங் சொன்ன மாதிரியே தான் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிட்டாங்க. நம்ம கோர்ட்டோட காமன் நம்ம ஸ்டேட்டில் நம்ம காமன்சேஷன் கேட்டிருந்தோம். அந்த காமன்சேஷன் இப்போ டூ ஃபிஃப்டின் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த டைம் வாங்கியிருக்காங்க டூ வீக்ஸ். ஸோ இதை எல்லாமே கோர்ட்டு தான் நம்ம சொல்ல முடியும். தனிப்பட்ட கருத்துக்களை எதுவும் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி அவர் Naveen வந்திருக்காரு, அவரோட பிரதர் வந்திருக்காரு. விட்னஸ் எல்லாத்துக்குமே கொடுத்த மாதிரியே போலீஸ் ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. மெயின் ஐ விட்னஸ் மிஸ்டர் சக்தீஸ்வரனுக்கு வந்து ப்ராப்பர்லி அவங்களுக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்த மாதிரி இருக்குன்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வேற ஒன்றும் அதில் இல்லை. டூ வீக்ஸ் கழிச்சு அவங்க என்னன்ற காம்பன்சேஷன்றதை சொல்லுவாங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அஜ்மல் கான் அவர்கள் அரசு ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டது, அதற்கான ஆணை கசட்டில் வந்துவிட்டது என்றும் குறிப்பிட்டு அவர்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தயார் பண்ணி கொடுத்தார்கள். அவர்கள் சில தஸ்தாவேஜுகள் கொடுத்தார்கள். ஆனால் எப்பொழுதும் அரசு நடக்கக்கூடிய அதே வழிமுறையை பயன்படுத்தி மனுதாருக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் எங்களுக்கு நகலே கொடுக்கவில்லை என்பதை கூற விரும்புகிறேன். அஜ்மல் கான் அவர்கள் ஆச்சரியப்பட்டு வழக்கறிஞரிடம் கேட்டார்கள் கொடுக்கவில்லையா என்று. ஆனால் அரசு வழக்கறிஞர்கள் இதுவரை என்னிடம் கொடுக்கவே இல்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுதான் வெளிப்படைத்தன்மையான இருக்கக்கூடிய அரசினுடைய போக்கு என்பதை கூற விரும்புகிறேன். சிபிஐயிடம் ஒப்படைக்க முடிவு செய்யக்கூடிய தருணத்தில் தலையீடு செய்து தமிழகத்தில் ஏற்கனவே இதே நீதிமன்றம் பல வழக்குகள் சிபிஐயிடம் ஒப்படைத்து இன்று ஸ்டெர்லைட் வழக்கு ஏழாவது ஆண்டு விசாரணை ஏழாவது ஆண்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. யார் விசாரணை அதிகாரி என்றால் ஒரு டிஎஸ்பி. ஏழாவது ஆண்டு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள் இன்னும் ஏழு ஆண்டுகள் காத்திருக்கணுமா? சாத்தான்குளத்தில் அவர்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் விசாரணை சிபிசிஐடி செய்த பிறகு அதை எடுத்து எண்பத்தி எட்டாவது நாள் தான் சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணாங்க. இன்னும் ஒரு டெசிக்னேட்டட் கோர்ட் வாங்க முடியல அவங்களால. வெறும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் மட்டும்தான் விசாரணை சாத்தான்குளம் வழக்கு நடந்திருக்கு. மூன்று நீதிபதிகள் மாறி இருக்கிறார்கள். சாட்சியங்களுடைய நிலைமையை பாருங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய நிலைமையை பாருங்கள். ஆனால் நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு CBI. ஆனால் முப்பது நாட்களில், அதாவது இருபது எட்டு இருபத்தஞ்சுக்குள் நீங்கள் உங்களுடைய இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டளையிட்டிருக்கு இந்த நீதிமன்றம். நாம் அதை வலியுறுத்தியதன் காரணமாக இந்த கட்டளை வந்திருக்கு. ரெஜிஸ்ட்ரார் ஜுடிஷியலிடம் அவர்கள் அனைத்து வாக்குமூலங்களையும் பெற்று, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுடைய முழுமையான அறிக்கையும் பெற்று, வாக்குமூலங்களையும் பெற்று, அவர் சேகரித்த எல்லா சாட்சியங்களையும் சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். எங்கள் சைடில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக அனைத்து சாட்சிகளுக்கும் சாட்சிகள் புரொடெக்ஷன் ஸ்கீம் இருநூத்தி பதினெட்டின் கீழ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். இப்பவும் கூறுகிறோம், திருப்புவனம் காவல் நிலையத்தில் சாட்சிகளை அழைக்கிறார்கள். அவர்களுக்கு திருப்புவனம் காவல் நிலையத்தில் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் சாட்சிகள் எங்களுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி நாங்கள் வலியுறுத்தி கேட்டது, பாதிக்கப்பட்டவர், கொலை செய்யப்பட்டவர் அஜித்குமார், அந்த குடும்பத்திற்கு எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் அதே அளவு அதே நேரம் சித்திரவதையால், கொடூர சித்திரவதையால் அந்த வாகனத்தில், ஸ்பெஷல் டீம் வாகனத்தில் இருந்து முழு இரவு வாகனத்திலே இருந்தவர், முழு நாளும் இருந்தவர் அருண் என்று மறந்து விடாதீர்கள். இப்பொழுது அரசு மருத்துவமனையில் இருக்கிறார். நேற்று என் முன் வந்து மாலை ஒரு ஏழு மணிக்கு வழக்கறிஞருடன் வந்தார். எனக்கு அவர் குரல் கேட்பதற்கே எனக்கு கண்ணீர் சிந்தியது. ஆகவே அருண்,
Praveen,
Praveen, Naveen, இன்னும் ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் இருக்காரு, அவருக்கு சாட்சி சொல்ல கூட தைரியம் இல்லை.
Naveen,
இவர்களுக்கும் அந்த வழக்கை கீழ்மட்டத்தில் இதுவரை முன்னின்று ஒரு மாவட்ட நீதிபதி, இங்க இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும், மாவட்ட நீதிபதி விசாரணை செய்தார் என்றால், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செய்தார் என்றால், இந்த இரு வழக்கறிஞர் கணேஷ்குமாரும்
Karthik Raja,
Karthik ராஜாவும் தான் காரணம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரியும். இவர்கள்தான் ஒரு வாரம் முழுவதாகமா சாட்சிகளை முன்னின்று கொண்டு சென்றார்கள். இவர்களுக்கும் இவர்களுக்கும் சாட்சிகளுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிறையில் இருக்கக்கூடியவர்கள் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளுக்கு மேற்பட்டவர்கள் இதில் தலையீடு செய்யாமல் எதுவும் நடந்திருக்காது. இந்த ஸ்பெஷல் டீமில் இருக்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளுக்கு கஸ்டடி கொடுத்ததே இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார். இது யாரும் மறைக்க முடியாது. தமிழக அரசு வெற்றிகரமாக அதை முடி மறைத்து விட்டோம் என்று நினைக்கிறார்கள். இந்த ஸ்பெஷல் டீம் சண்முக சுந்தரம் டிஎஸ்பி மானாமதுரையுடைய ஸ்பெஷல் டீம், இதெல்லாம் மறைக்க முடியுமா? ஆகவே தான் நாங்கள் சொல்றோம், யார் கட்டளையிட்டார்களோ அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்கான உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் கொடுத்திருக்கிறோம். மிக சிறப்பான தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். காம்பன்சேஷன் பொறுத்தவரை கண்டிப்பாக காம்பன்சேஷன் இதில் கொடுக்கணுன்ற மாற்று கருத்து நீதிபதிகளுக்கு கிடையாது. அரசே முன் வந்து இது போன்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் யோசித்து சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். மதிப்பிற்குரிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்கள் ஏஐஜின்ற முறையில் மத்தியானம் ரெண்டே காலுக்கு நான் கூறுகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். ஆகவே காம்பன்சேஷன் பொறுத்தவரை இது ரெண்டே காலுக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வழக்கு என்று கூற விரும்புகிறேன். சிபிசிஐடி இதில் வந்து முறையாக நடக்குமா நடக்காதா என்பதை தொடர்ந்து நீங்கள் கண்காணிக்க வேண்டிய பங்கு இருக்குது. இது வழக்கறிஞருடைய பங்கு மட்டும் கிடையாது, நீங்கள் கண்காணிக்க வேண்டிய பங்கு இருக்குது. நீங்களும் பத்திரிகையாளரும் நாங்களும் இணைந்து கண்காணித்தால்தான் இது எத்தனை எத்தனை நாட்கள் ஆகும் என்பதை நாம் பார்த்து அடுத்த அமர்வுக்கு ரெண்டே காலுக்கு நாம் சந்தித்து காம்பன்சேஷன் சார்ந்து என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம்.
வழக்கு விசாரணை அனைத்துமே நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்கும்ன்றதையும் சொல்லியிருக்காங்களா?
A six A six sir sir A six
அது நீதிமன்றம் கண்டிப்பாக கண்காணிக்கும்னு சொல்ல முப்பது நாள் அந்த கண்காணிக்கும்னு சொல்ல முப்பது நாட்களில் நீங்கள் ஃபைனல் ரிப்போர்ட் போடணும்னு சொன்னாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு தான் அர்த்தம்.
A six.
இல்லைன்னா அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளார வர வேண்டியது.
சார் இப்போ
சார், ஆகஸ்ட் இருபதுன்றது போதுமா?
ஏங்க இதில் எல்லா விசாரணையும் ஒரே வாரத்தில் முடிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த திருப்ப திருப்பண திருப்புவனம் கா போலீஸ் ஸ்டேஷன் செவுத்துலேயே நீங்கள் அப்படியே அட்டை போட்ட மாதிரி உட்காந்துருந்தீங்க எல்லாரும். நீங்கள் பார்க்குறத விட நான் பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா சாட்சியும் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள்னு. அதனால் சாட்சி விசாரணைலாம் முடிஞ்சிருச்சு. ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருந்து டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும், அதுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது.
Sir A six
sir இதுல முக்கியமா அந்த Nikita சம்பந்தமா என்ன சொல்றாங்க?
நிக்கிதாக்கு கும்பிட்றேங்க. நிக்கிதா வந்து இனிமே நீங்கள் யாரும் என்னை வந்து நிக்கிதா நிக்கிதான்னு துயரம் பண்ணாதீங்க. CBIட்ட போய் நிக்கிதா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுங்க. அந்த வழக்கு த்ரீ நாட்டும் நிக்கிதா வழக்கு CBIக்கு போனது. எனக்கு இந்த வழக்கு போனது கூட பிரச்சனை இல்லை, நிக்கிதா வழக்கு அங்கே போனதான் எனக்கு ரொம்ப திருப்தி. ஏன்னா நமக்கெல்லாம் தொந்தரவு வராது நிக்கிதா மூலமாக.
சார், இப்ப நீங்கெல்லாம் சிபிசிஐடி விசாரிச்சா
டிரைவர் பேர் என்ன?
நான் சிபிசிஐடி கூட மட்டும்
போதுமானது அப்படின்லாம் சொல்லிட்டு
ராமச்சந்திரன்.
கூட கேட்கல.
ஆமாம், டிரைவர் பேர் என்ன?
நான் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், பல நேர்மையான உயர்மட்ட அதிகாரிகள், கீழ்மட்ட அதிகாரிகள் இருக்காங்க.
ராமச்சந்திரன். ராமச்சந்திரன்.
அவர்களை ஏன் தமிழக அரசு நம்ப தயார் இல்லை என்று தான் நான் எடுத்து கூறினேன். வேற யாரும் கூறல, நாங்கள் தான் கூறினோம். நீதிமன்றம் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கு. ஏன்னா ஆணை போட்டு விட்டார்கள். நடக்கட்டும், நடக்கிறது நடக்கும்.
நம்ம வழக்கு அஜித் வழக்கு லாஸ்ட் இருக்குல்ல, இப்போ என்ன சார் அப்டேட்?
சார், ஏற்கனவே வழக்கு வந்தப்போ நீதிமன்றத்தில் வந்து ஐந்து காவலர்கள் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில போன முறை அரசு பார்த்து நீதிமன்றம் கேட்ட கேள்வி கணைகளை பொறுத்துட்டு மறுநாள் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன பண்ணாரு, CBIக்கு மாற்றி உத்தரவு போட்டார். இன்று அந்த வழக்கு வந்து பட்டியலிடப்பட்டிருந்தது. ஐந்து ஆறு வழக்குகள் பட்டியலிடப்பட்டிருந்தது. இந்த வழக்குல நீதிமன்றத்தில் வந்து ஜிஓ வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓவில் three nought three of two thousand twenty ஃபைவ்ங்கிற crime number, அதாவது அந்த பையனை அடித்து கொலை பண்ண வழக்கை மட்டும் CBIக்கு மாற்றினதா ஜிஓ கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. நாங்கள் அதை ஒத்துக்கலை. ஏன்னா இந்த வழக்கோட மூலமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் பதியப்பட்ட வழக்கு தான். அதில் தான் அந்த பையன் மேலே குற்றம் சாட்டப்பட்டு அந்த வழக்கில் அவன் குற்றவாளியே கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி இல்லை. அப்போ ஆஃபி இதில் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தா கூட அந்த எஃப்ஐஆர் அந்த பையன் பேர் இல்லை. அதில் தான் அந்த அவனை அந்த பையனை வந்து அடித்து கொலை பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த வழக்கையும் சேர்த்து நீங்கள் CBIக்கு மாற்ற உத்தரவு போடுங்கன்னு சொல்லி நாங்கள் முறையிட்டோம். அதை பதிவு செஞ்சுக்கிட்டு இன்று வழக்கை வந்து CBIக்கு ஏற்கனவே மாற்றினது கரெக்டு தான், முந்நூற்றி மூணு முந்நூற்றி ரெண்டையும் நாங்கள் மாத்திரக்கு உத்தரவு போடுறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற வழக்குகளை சுட்டி காட்டி வழக்கை வந்து CBIக்கு மாற்றினது சரி அப்படிங்கிற உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் CBI இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள விசாரணையை முடிச்சு சார்ஜ் ஷீட்டை வந்து நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க.
கால அவகாசம் சுருக்கியிருக்காங்களா?
தம் ஆமாம், கால அவகாசம் முப்பது நாள் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து
இல்லை பென்னிக் ரொம்ப நாலு காலம் கடந்துட்டு ஒரு வாதம் வைக்கப்பட்டதா?
கண்டிப்பாக வைக்கப்பட்டது. ஒரு சில வழக்கறிஞர்கள் ஆஜரானவங்க வந்து என்ன பண்ணாங்க, CBI விசாரணைக்கே தேவையில்லைன்னாங்க. எங்களோட மனு வந்து CBI விசாரணை தான் கேட்டிருந்தோம். ஏன்னா அரசு அதிகாரிகளே, தமிழக அரசோட போலீஸ் அதிகாரிகளே இதில் இன்வால்வ் ஆக இருக்கிறதுனால இங்கே உள்ள சிபிசிஐடியோ இல்லை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோ இதை விசாரிச்சா உண்மை வெளிவராது அப்படிங்கிறத தான் நாங்கள் முன்னிறுத்துறோம். ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து CBIக்கு மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறதை முறையிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் அதுக்கு ஒத்துக்கல, CBI மாற்றினது தான் கரெக்ட் அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காம்பன்சேஷன் அதுதான் மெயின் ஆஸ்பெக்ட். இதில் என்னென்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த அந்த நபர்களுக்கு பத்து லட்ச ரூபா தமிழக அரசு கொடுத்துச்சு. இன்னைக்கு எவ்வளோ நீங்க பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்துட்டோம், ஃப்ரீ ஹவுஸ் சைட்டு பட்டா கொடுத்துட்டோம், அதனால நாங்கள் வந்து பணம் கொடுக்கணுமா, கொடுக்குற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீதிபதி வந்து என்ன சார் ஒரு உயிர் போயிருக்கு, அதோட வேல்யூ தெரியாமல் பேசுறீங்க, எவ்வளோ கொடுக்க முடியும்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வழக்கை ஒன்றைக்கு ஒத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் ஒன்றைக்கு முன்னாடி திரும்ப மீண்டும் வந்து வழக்கு எடுக்கப்பட்டு ரெண்டு வாரம் எங்களுக்கு டைம் கால அவகாசம் வேணும், அப்போ தான் நாங்கள் வந்து எவ்வளோ பணங்கிறத நான் வந்து சொல்ல முடியும்னு சொல்லி திரும்ப கால அவகாசம் வாங்கியிருக்காங்க. ரெண்டு வாரம் கழிச்சு வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் திரும்ப மீண்டும் பட்டியலிடப்படும். அதில் யார் யாரெல்லாம் இதில் கல்பிரிட்டு யார் யாரெல்லாம் வந்து குற்றம் பண்ணவங்கிறது ரிவீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிகிதா எதுவும் நிகிதா விஷயம் எதுவும் பேசப்பட்டிருக்கா?
சார், நிகிதா விஷயத்தை பற்றி அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் போட்ட ரிப்போர்ட்டில் என்ன இருக்குங்கிறது இன்னும் யாருக்குமே ரிவீல் பண்ணல. ஏன்னா அதை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. அது ஆல்மோஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் மாதிரி அது. அதனால அந்த வழக்கையும் CBIக்கு இப்போ ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்கனால உண்மையிலேயே அவர் நகை தொலைஞ்சிச்சா தொலைலங்கிறது அந்த வழக்கை விசாரணை பண்ணால் தெரிய போகுது. ஒருவேளை அவர் பொய் குற்றச்சாட்டு பண்ணியிருந்தாலோ, அவர் நகையை தொலையாமல் இருந்திருந்தாலோ, அவர் மீது இதன் காரணமாக மற்றொரு வழக்கு கூட பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது, உறுதியாக தப்பிக்க முடியாது. சார், ஏழரை லட்சங்கிறது அஃபிஷியலாக அவங்க சொல்லலை. ஏஐஜி ஆஜராகி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜிஓ இருக்கு, ஏழரை லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு மேக்சிமம் பணம் ஏழரை லட்ச ரூபா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்தில் சொன்னாராம்.
சொன்னார் சொன்னார்
அது நீதிபதி வந்து நீங்கள் அஃபிஷியலாக வந்து கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு வாரம் கழிச்சு நாங்கள் தான் போட்டிருக்கோம்ல, அந்த தேதியில வந்து நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்க முடியுங்கிறத சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஏழரை லட்சங்கிறது அவங்க ஆஃபர் பண்ணாங்க.
சொன்னார் சொன்னார் ஏழரை
ஆனால் நீதிமன்றம் வந்து அதுதானாங்கிறத ஏற்றுக்கல.
கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கு.
உறுதிப்படுத்தல.
கன் கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கு.
கன்ஃபார்ம்
ஆ கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க.
டென்டேட்டிவாக சொன்னாங்க ஏழரை
ம்
ம் அவர் சொல்கிறாரு, அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க.
லட்சம்ன்றது.
ஓகே, கன்யூட்டி இது இருக்கா? இல்லை
அவ்வளோதான் சார், இன்னைக்கு முடிஞ்சது.
ஏ என்னது?
இன்று இன்னைக்கு இன்னைக்கு
இதில் இன்னைக்கு கண்டினியூட்டி வேறு எதுவும்
இன்னைக்கு இன்னைக்கு வழக்கு முடிஞ்சது.
வழக்கு முடிஞ்சது. இன்னைக்கு வழக்கு முடிஞ்சது.
இன்னைக்கு வழக்கு முடிஞ்சது.
ரெண்டு வாரம் கழிச்சு என்ன
ஆமாம்,
ஆமாம், ரெண்டு வாரம் கழிச்சு வரும்.
Naveen எதுவும் வந்து பதிவு பண்ணியிருக்காரா?
Naveen வந்திருக்கார் சார். அவருக்கு கொடுத்த வேலைவாய்ப்பு அவருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்க.
அப்படியா?
அதே போல் அந்த எண்பது ஏதோ எழு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கு அந்த இடம், மூணு சென்ட் இடம். அதை வச்சு அவர் என்ன விவசாயம் என்ன பண்ண போறாரு? மூணு சென்ட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? வீடு கட்டலாம். ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி கொடுத்தது ஒரு பூர்வீக ஊரை விட்டு அவர் காலி பண்ணி போய் அங்கே போய் இருப்பாராங்கிறது கேள்விக்குறி. அதே போல வந்து ஆவின்ல பணி கொடுத்ததுக்கு அந்த கோவில்லேயே அந்த பையன் அங்கே தான் அடிச்சு கொல்லப்பட்டிருக்கான். அந்த கோயில்லேயே ஒரு ஓஏ போஸ்ட் போட்டு கொடுத்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்லேயே கொடுத்துருக்கலாம்.
அப்படி கோரிக்கை வச்சிருக்காரா அவர் எதுவும்?
ஏன் இல்லை அவர் கோரிக்கை வைக்கல, நாங்கள் சொல்கிறோம். அதாவது ஏற்கனவே வந்து ஹெச்ஆர்என்சியில் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து நிரப்பப்படாமல் இருக்கு. அந்த பையனுக்கு ஒரு அந்த ஆத்ம சாந்தி அடைக்கிறத கொடுத்தப்பட்ட ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம் இல்லையா? எஸ்எஃப்ஐங்கிறது ஒரு அடிமட்ட ஊழியர். அது மட்டும் இல்லாமல் இது அரசு ஊழியரே கிடையாது. அரசு வேலைன்னே வந்து கவர்மெண்ட் இதை வந்து குறிப்பிடுறதுக்கு அவங்களுக்கு உரிமையே கிடையாது. அரசு வேலையே கிடையாது. இது வந்து அதோட பைலாக்கு கீழே கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸுங்கிற ஆக்டு கீழே பதிவு பண்ணப்பட்ட ஒரு யூனியன்ல ப பணி செய்யறதுக்கு தான் அவங்க பணி கொடுத்துருக்காங்க.
ஆவின் ஆவின்ல
இது அரசு வேலையே கிடையாது. இதே போல வந்து சாத்தான்குளத்தில் நடந்துச்சு அதிமுக ஆட்சியில். ஜூனியர் அசிஸ்டன்ட் பணி அந்த பொண்ணோட அந்த அவரோட பொண்ணுக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் பணி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கொடுத்தாங்க. இருபது லட்ச ரூபா காம்பன்சேஷன் கொடுத்தாங்க கவர்மெண்ட்.
ஆனால் இன்னைக்கு வந்து அஞ்சு லட்சம் இல்லை, அஞ்சு பைசா கூட இன்னைக்கு வரைக்கும் அரசு கொடுக்கல. இனிமே கேட்டு சொல்லிட்டு இன்னும் முடிவு எடுக்கல.
ஆனா கொடுக்குறது முடிவு விட்டுருக்காங்களா இப்ப?
அதை சொல்றதுக்கு தான் ரெண்டு வாரம் டைம் கேட்டிருக்காங்க. உடனடியாக கொடுத்தா கூட அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ரெண்டு வாரம் கழிச்சு கேட்டு சொல்லி என்னைக்கு பணம் கொடுத்து அதுக்குள்ள அந்த வடு வந்து காஞ்சிரும்.